வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் தாசரப்பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது பவர் வீடு பவர் வீடரை பத்தியும் ரீப்பரை பத்தி போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து தாத்தா வந்து வாங்க வந்திருக்காரு. அவரு பாத்தீங்கன்னா two two zero P Kisan Kraft வந்து இந்த செவன் ஹெச்பி பவர் வீடர் வாங்கியிருக்காரு. இவர் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்ப ரேட் அதிகமாக அந்த இருந்தா கூட பரவாயில்ல, கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கிறது கொடுப்பா அப்படின்னு சொன்னாரு. என்ன பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து கிசான் கிராஃப்ட் ரெண்டு வருஷத்துல இருந்து மிஷின் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் இன்ஜின் கம்ப்ளைண்டோ கியர் பாக்ஸ் கம்ப்ளைண்டோ எந்த விதமான பிரச்சனையும் வந்ததில்லை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆயில் மட்டும் கரெக்டா மெயின்டெனன்ஸ் பண்ணீங்கன்னா எதுவும் பிரச்சனை வராது. அ- அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான ஒரு இது சொல்றேன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆயில் எங்கேயாச்சும் வந்து உங்களுக்கு வந்து ஈரம் அடிச்சுச்சுன்னா ஒழுகுச்சுன்னா நீங்க வந்து டக்குன்னு அந்த இடத்த பார்த்துட்டு அந்த இடத்த அப்பப்ப வந்து சரி பண்ணிடுங்க. அப்பதான் வந்து எதுவுமே எந்த விதமான பிரச்சனை வராது. பாருங்க, முக்கியமா பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு போல்ட், இந்த எட்டு போல்ட் இருக்கு அப்படின்னா இந்த எட்டு போல்ட்டை ஒரு போல்ட் ஏதாச்சும் லூஸ் ஆச்சு அப்படின்னா நீங்க டக்குன்னு இந்த மாதிரி வந்து ஒன்னு ஒண்ணா சரி பண்ணிட்டீங்கன்னா எந்த விதமான பிரச்சனை வராது. இல்ல அப்படின்னா மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த எட்டுமே புடுங்கிட்டு வந்து இதுக்குள்ள இருக்கிற பேரிங்கு, ஆயில் சீல் இதெல்லாம் பிரச்சனை வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா ரீகால் ஸ்டார்டர். இந்த ரீகால் ஸ்டார்டர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இழுக்கும் போது இப்படி இழுக்கிறீங்க, இந்த மாதிரி இழுக்காதீங்க. இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா உள்ள வந்து ரெண்டு பல்லு இருக்கும். அந்த பல்லு பாத்தீங்கன்னா நீங்க உள்ள வந்து இப்படி இழுக்கும் போது அது கொஞ்சம் பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, அதுக்குள்ள ஒரு ஸ்ப்ரிங் இருக்கு. அந்த ஸ்ப்ரிங்ல வந்து எலாஸ்டிக் இல்லாம போயிடும். நீங்க வந்து இழுக்கும் போது இந்த மாதிரி நல்லா வந்து லாக் பண்ணிக்கோங்க, அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மிஷின் ஸ்டார்ட் பண்றவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இழு இல்லைன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வாட்டி இழுத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். அப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து இன்ஜின் வந்து நல்ல கண்டிஷனா இருக்கும். நீங்க வந்து ஸ்டார்ட் ஆகல அப்படின்னா இந்த சோக் இருக்கு பாத்தீங்களா, இப்படி இந்த பக்கம் போடுங்க, சோக் ஆன் பண்ணுங்க, அப்பயும் ஸ்டார்ட் ஆகலையா சோக் உள்ள போடுங்க, ஸ்டார்ட் ஆயிரும். நீங்க வந்து ஒரே பக்கம் வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டார்ட் ஆகாது. இந்த ட்ரிக் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த இந்த மாதிரி வீடியோஸ் வந்துட்டே இருக்கும் நம்ம வீடியோல. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.